எனக்கு கல்லு மரம் பால் வடியும், எனக்கு கல்லு மரம் பால் வடியும். எங்களை பெத்தெடுத்த யா ராஜா, ராஜா எங்களுக்கு கை ரொம்பி இறங்கும். எம்மா என்னோட கருத்தான என் புள்ள இருந்தா, எம்மா என்னோட கருத்தான என் புள்ள இருந்தா, இனி நான் கேட்ட பொருள் வரும். எம்மா எனக்கு காணாத்து தண்ணி வரும். எம்மா என்னோட கருத்தான என் புள்ள இருந்தா, எனக்கு கேட்ட பொருள் வரும், எனக்கு காணாத்து தண்ணி வரும். கருத்தான என் புள்ள இல்ல, கருத்தான என் புள்ள இல்ல, இனி நான் கேட்ட பொருள் இல்ல. எம்மா எனக்கு காணாத்து தண்ணி இல்ல. அன்னைக்கு உன்னை பெத்தெடுக்க நான் ஏறாத கோவில் இல்ல. நான் பண்ப வளர்த்த என் தங்கமே, நிக்கி உன்னை பெத்தெடுக்க நான் இறங்காத படியும் இல்ல. அன்னைக்கு உன்னை பெத்தெடுக்க நான் ஏறாத கோவில் இல்ல. நான் கண்ணுக்கு கண்ண வளர்த்த என் மகனே, நிக்கி உன்னை பெத்தெடுக்க நான் இறங்காத படியும் இல்ல. அன்னைக்கு நான் தவிய தவி இருந்து, தவமா தவம் இருந்து, உன்னை பெத்தெடுத்த தாயப்பா, நிக்கி நீ போன இந்த நாள் முதலா நான் தவிய தவிக்கிறேன்டா. அன்னைக்கு நான் தவமா தவம் இருந்து குமரசே, நீ போன இந்த நாள் முதலா நான் தவிய தவிக்கிறேன்டா.